இந்த ஒரு கஸ்டமர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு automatic water level control install பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா மோர் தென் கன்சீல்டு பண்ணியிருக்கோம். கன்சீல்டாகவே நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இது டூ கோரில் ஒன் ஸ்கொயர் எம்எம் டூ கோரில் ரெயின் ப்ரூஃபில் வர கேபிள் போட்டு சென்சார் கட் ஆஃப் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஒர்க்கை கொஞ்சம் க்ளீனாகவும் நீட்னஸாகவும் கொஞ்சம் பண்ணி கொடுத்துருக்கோம். டேக்ஸ்லாம் போட்டு டேங்க் வரையும் கொடுத்து ஒரு சிலர் சென்சார்ஸில் நிப்பிளாக கொடுப்பாங்க. நம்ம வந்து பால் சென்சார் தான் இது, shock proof, so safety. So இப்போ நம்ம கீழே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சென்சார் வந்து கொஞ்சம் லைஃப் நல்லா வரும். இப்போ மோட்ரு ஆனாதான் செக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஆஃப் ஆகுதான்றதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துருவோம். பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளோட் சுவிட்ச் ஆனது மேலே பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா சுவிட்சு ஆஃப் ஆகி மோட்ரு ஆஃப் ஆகிடுச்சு. உங்களுக்கும் வேணுன்னா மெசேஜ் பண்ணுங்கள், செஞ்சுருவோம்.